நான் மோடிக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். எதிர்க்கட்சிகள்னா யாரு? எல்லாவற்றுக்கும் தத்துவார்த்த சிந்தனைகளை விதைத்து விட்டு போன எங்களுடைய பேரறிஞர் அண்ணா வந்து தெளிவா சொல்றார். எதிர்க்கட்சிகள் என்பவர்கள் மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போல, ஆற்றுக்கு கரை போல, வீட்டுக்கு வாசல் போல, வாசலுக்கு கதவு போல, கதவுக்கு தாழ்பால் போல, இவைகளெல்லாம் எப்படி அந்தந்த அங்கங்களுக்கு முக்கியமோ அப்படித்தான் ஆளுங்கட்சிக்கு எதிர்க்கட்சி முக்கியம் அப்படின்னு பதிவு பண்றார். இப்ப நீங்க ஒரு ஒப்பீட்டு உவமை எடுங்க. நேற்று ராகுல் காந்தி பேசிய விஷயங்கள் என்ன, எந்த அடிப்படையில் பேசினார்? இந்த நாட்டுல நீங்க ஜெயிச்சு வந்திருக்கீங்க, நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்சது என்ன, நீங்க சொன்னது என்ன? இந்த நாட்டுல அதானியும் அம்பானியும் தடை செய்யப்பட்ட வார்த்தைகள் என்று நாம நேற்றுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னைக்கு தெரிஞ்சிருக்கோம். பாராளுமன்றத்திலிருந்து அந்த இரண்டு வார்த்தைகள் நீக்கப்பட்டிருக்கிறது. நீட்டுங்கிறது தடை செய்யப்பட்ட வார்த்தை என்று நாம் இன்றைக்கு தெரிந்திருக்கிறோம், அவை நீக்கப்பட்டிருக்கிறது. அதை விட பிஜேபியும் RSS தடை செய்யப்பட்ட வார்த்தை என்பதை நாம் இன்றைக்கு தான் தெரிந்திருக்கிறோம்.